நம்ம தலைவர் பாரு, தலைவரும் பூபதி அண்ணன் வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க பாரு.
கேட்டா சரி, கொம்பு அரிமான கொம்பு செதுக்கல நான். செதுக்கல கப்புனு. நீ கேட்டா சரி, கேளு கேளு.
சிங்கிளாக தான் இருக்குது கண்ணுக்குட்டி, காளை கண்ணு.
வாங்கல மாமா, இல்லை இல்லை, வீட்டு அங்கேயே நடந்து மாதிரி போட்டு ஏற்றல வேற எப்படி நீ கேளு. நான் என்ன கேட்டா சரி.
கவுரு நீ மாத்தியா?
இல்லை,
கவுரு தான் மேட்ரா, கண்ணுக்குட்டி தான் மேட்ரு.
கட்சி வச்சுட்டு நான் பென்சில் ஆட்ட மண்டிக்குவான், பென்சில் ஆட்ட மண்டிக்குவான்.
எல்லாம் ஒரு எவ்வளோ சொல்லிட்டு இருக்காருன்னு தெரில. காலையில் இப்போ தான் சந்தைக்குள்ளே வந்தோம். இங்கே ரெண்டு காளை கன்றுகள் இருக்குது பாருங்க. இரண்டு பல்லு வச்சு ரெண்டு காளை கன்றுகள் செவலை.
அப்படி இப்படி அசைக்கலாம் போடுங்க. எங்க கண்ணு தான் நல்லா தேராது நேரத்துக்கு தலைவர்.
முடிச்சா அது
ஆ
மேலே கீழே
மேலே தான், மேலே தான்.
நீங்கள் கொடுத்துட்டீங்களா வாங்கிட்டீங்க? ஒரு 50 ரூபாய்க்கு மேலே முடிஞ்சிருக்குதுங்க. இது ரெண்டு ரெண்டு பல்லா? பல் வைக்கல, பல்லு இன்னும் வைக்கலைங்க. ஆல்ரெடி காலையில் வந்து சேல் இது முடிஞ்சிருக்குது. ரெண்டு காளையும் நல்லா இருக்கு, ஏர் காளைங்க தான். ஒரு 50,000க்கு மேலே வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிடாரி கண்ணுக்குட்டிங்க வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. எந்த ஊர்ண்ணா போகுது?
ஏன்னா இது நாட்டு போகுதுண்ணா.
எந்த ஊர் போகுது? சரிண்ணா, சரி சரி சரி. எவ்வளோ முடிச்சு?
ஆ 20ண்ணா.
எவ்வளோ முடிச்சு?
பரவாயில்லையா?
சூப்பர் சார், நல்லா இருக்குது கண்ணுக்குட்டி.
நல்ல கண்ணு தான் வாங்கிட்டேண்ணா.
ஆ, அதான் காலையில் வந்தால் தான் இந்த மாதிரி கண்ணுக்குட்டி கிடைக்கும்.
ஆ காலையில் வந்தால் கிடைக்கும்.
கொஞ்சம் காலையில் வந்தால் தான் கிடைக்கும் அந்த மாதிரிலாம். ஆ ஆ அதான் அதான், பரவாயில்ல பரவாயில்ல.
அக்கின் மாச்சா சின்னது அது 13,000 வாங்கிச்சு.
1000 முன்ன பின்ன இருந்தால் கூட கண்ணு பரவாயில்ல.
1000 என்ன பண்ணாலும் கண்ணு தரமான கண்ணு பரவாயில்ல.
ரொம்ப குட்டியாக வாங்கிட்டாலும் அதான் அதான் சரிங்க.
குட்டி வாங்கிட்டு யாரும் வளர்க்குறது அது. ஆ
சரிங்க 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 சரிங்க. 20 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்காங்க. நல்லா கண்ணுக்குட்டி, கிடாரி கண்ணுக்குட்டி. 1000 ரூபா முன்ன பின்னாலும் நல்லா கண்ணுக்குட்டியாக கிடைக்கும். காலையில் வந்தால் நல்ல கண்ணுக்குட்டியாக வாங்கலாம். சும்மா பால் கண்ணுக்குட்டியாக வாங்கிட்டாலும் வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம்.
சொல்றா குட்டிய இரு, அவனே சொல்லிட்டு இரு அம்மா சொல்றா. மானா டேய் கேட்டு கேட்டு சரி குச்சிடா போடா மானா போடா. ராமலிங்கம் நானே வாங்கிக்கிறேன் ராமலிங்கம். துட்டு தள்ளி கேட்க மாட்டா. துட்டு போதுடா.
நான் தருவா கேட்டுக்கிறான் குடியாயே.
ஒரு வழியாக பேசி முடிச்சிட்டாங்க. இது
வெள்ளை கொம்பு அருமையா வரும்.
எப்படியா ஒரு 20 ரூபாய்க்கு ரேஞ்சு, அந்த மாதிரி ரேஞ்சு தான் முடிஞ்சிருக்கும்.
முகம் பாரு எப்படி இருக்குதா? துட்டு போதுடா ஒரு 700 ரூபாய்க்கு. டேய்
700 ரூபா விடு தலைவரா, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்.
எந்த தப்பு இருந்தாலும் எங்க கேட்க மாட்டான்.
இன்னும் ஒரு ஜோடி கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு சிங்கிள் கன்று மட்டும் கொடுத்துட்டாங்க. மீதி பிள்ளைல ஒரு ஜோடி, சேவலில் ஒரு ஜோடி, 2 ஜோடி இருக்குங்க. பல் வைக்காத காளை கன்று குட்டிங்க. ஸோ நல்லா இருக்குது கன்றுக்குட்டிங்க.
வேறு பிடிச்சி முடிஞ்சா வாங்கினேன் சொன்னேன். இப்ப ஆள் அவனும் வரான். எவ்வளவு நேரம் இழுத்து பிடிச்சிட்டு வர்றது
இதுவும் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. விலை கட்டுப்படி ஆகாமல் நிற்கிதுங்க. இங்கே ஒரு 2 ஜோடி இருக்குது.
இல்ல, அவருக்கு தான் வாங்கினேன். நீ பிடிக்கலன்ற நான் என்ன பண்ணேன்? நான் போயிட்டு போய் சண்டை விடுறாரு. அப்பதான் வராரு பாரு. போயாப்பா
நல்லா இருக்குங்க ஜோடி கன்றுக்குட்டிங்க, சூப்பரான கன்றுக்குட்டிங்க. ஆனால் மீடியமான லெவலில் தான் மாடு இன்றைக்கி வந்துருக்குது. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. MATRAPALLI பொறுத்த வரைக்கும் அந்த வளர்ப்புக்காக தான் வாங்கிட்டு போவோம். அதனால் வந்து இந்த வெட்டு மாடுகள்லாம் வராது ஜாஸ்தியாக. அதெல்லாம் வந்து வளர்ப்புக்கு தான் பார்த்தீங்கன்னா காளை மாடுங்க, இந்த மாதிரி மாடுங்க தான் அதிகமாக ஜாஸ்தியாக வரும்.
சேர்த்து போட்டா டேய்.
இங்கே பாருங்க, அருமையான ஒரு காளைங்க, ஏற்காளைங்க, ஜம்முன்னு இருக்குது.
மானா 700 தள்ளி வைக்கிறேன் மினிமம் இரு முடியா. மானா 700 தள்ளி
Super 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 super. என்ன பண்ணலாம் இது? எத்தலாம் எத்தலாம் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். என்ன பண்ணலாம் அது? ஐயோ சரி போச்சு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ரேட்டு வந்து 1.30 சொல்லியிருக்காங்க. பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியும் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே. பல்லு சரி பல்லு தான் மாடு. காளைங்க ரெண்டா ஏற்காளைங்க, நல்லா ஜம்மான பொங்கல் மாடு மாதிரி செங்காரிசி கொண்டு வந்திருக்காங்க.
அப்படியே பாரு தலைவர். இல்லை அப்படியே உட்கார, அப்படியே உட்கார. இங்கே பாரு, அங்கே பாரு, பாடுறா. பல்லு 6 6 பல்லு. ரெண்டும் 6 6 பல்லுங்க. செவலில் ஏற்காலைங்க. ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லியிருக்காங்க, 1 லட்சத்துக்கு மேலே சொல்லியிருக்காங்களா விலை. ஆனால் பேசி வாங்கிக்கலாம். எவ்வளோ தானே இல்லை, சந்தைக்கு வந்தால் உங்களுக்கு தெரியும் ரேட்டு ஒரு ரேட்டாக இருக்கும். பேசி வாங்குறது குறைச்சி வாங்கிக்கலாம். இங்கேயும் ஜம்முன்னு ஒரு காளைக்கன்று ஒரு ஜோடி அவ்வளோ விற்கணும். சூப்பராக புடையில அருமையான புடை. ஏ பல்லு வச்சுச்சானா? இன்னும் வச்சிருக்கு. வச்சிருக்கீங்களா? ஒன்று வச்சிருக்கு, ஒன்று வச்சிருக்கேன். எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? சார் சொல்லியிருக்கேன். கேட்டாங்களா வந்து? 60 ரூபா சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கிக்கலாங்க. நல்லாயிருக்கு. காளை கன்று ஒன்று வச்சிருக்கு, ஒன்று வந்து பல்லு வைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அண்ணன். நல்லாயிருக்கு சூப்பராக. 60 ரூபா தான் சொல்லியிருக்காங்க ஜோடி. பேசிக்கலாங்க, முன்ன பின்ன வாங்கிக்கலாம். இந்த பக்கம் பாருங்க, இதுவும் காளை தாங்க, ஏற்காளைங்க ஜோடி வந்து அருமையாக இருக்குது. இது எப்படி பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் கிட்டத்தட்ட வந்து சொல்லுவாங்க. நல்லா இருக்குங்க. நல்லா சைஸ்லாம் நல்லா சரியான சைஸு, சூப்பராக இருக்குது. காளை நல்லா லென்த்தியாகவும் இருக்குது. உஷாராக பார்த்து நிற்கணுங்க பாரு. கூலி மாதிரி ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க பாரு செவலா.
ஜோடி நல்லா செம்ம சைஸில், ரெண்டுமே ஒரே சைஸில் இருக்குது. புடினா புடினா போனா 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 ஏன் வாங்கிட்டாங்க. கண்ணுக்குட்டிகளாக வருது பத்தியா? இதெல்லாம் தலைவர் கொண்டு வந்திருக்காரு பாருங்க. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி தான் வாங்கிக்க தலைவரா.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி ஆளை பாயத்து கண்ணுக்குட்டி
ஆளை தான் பையன். எப்படி இருக்கு கண்ணுக்குட்டி? ஜம்முன்னு நம்ம வியாபாரி கொண்டு வந்திருக்காரு. காலை தாங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க.
வாய் சாப்பிடக்கூடாது, வாய் சாப்பிடக்கூடாது. மானா சொல்லு. சரி, என்ன மானா என்ன மேல
ஏய்
என்ன துட்டுக்கு ஒரு மரியாதையே இல்லையா?
நல்லா கூலி டைப்புங்க, சூப்பராக இருக்குது. நல்லா சைஸ், ஆனால் சூப்பர் சைஸ். எப்படி இருக்குது பத்தியா? தரம் சூப்பராக இருக்குது. வந்தவொடனே கூட்டம் வந்து அந்த காலை இப்போ கண்ணுக்குட்டிக்கு முன்னாடி போதுமே. நல்லா இருக்குது, நல்லா தரம்.
பார்த்து பார்த்து நல்லா எடு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
மானா சொல்லு.
எப்படி இருக்கு பாருங்க, ரெண்டும் சுற்றி அப்படியே காமிக்கிறேன். நல்லாவே இருக்குது, அருமையாக.
தருமா இது? தருமா இது? தருமா விடு, சீன் போடுறவங்களாம் மாடு.
தலைவா
சரி, அப்படின்னா வியாபாரம் சொல்லு.
நான் தான் சொல்லிக்கிறேன்ல,
வியாபாரம் சொல்லு.
நான் தான் சொல்லிக்கிறேன்ல.
நான் கேட்ட நெட்டு வியாபாரம் சொல்லு.
நீ நெட்டா தான் கேளு, நான் சொல்லி கேள, நீ சொல்லு கேள.
வியாபாரம் சொல்லுன்ட்டேன். மானா வியாபாரம் நல்லா தலையில விட்டு போச்சு மாடு.
இல்ல இல்ல, விடு, கிட்ட விடு, வானா விடு.
மானா நல்லா வியாபாரம். மானா விடு.
திருப்பதி அண்ணன் ஒரு 2 ஜோடி கொண்டு வந்திருக்காரு பாருங்க, 2-3 ஜோடி. செம்ம கலருங்க, வேற லெவலில் இருக்குது கலர், அருமையான கலருங்க, சூப்பர் கலர். எப்படி இருக்கு பத்தியா?
அப்பா சாய், இங்கே ஒரு ஜோடி மயிலலை, இதுவும் நல்லா செம்மையாக இருக்குது. இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு கலர், நல்லா சூப்பராக இருக்குது கலர். MATRAPALLI பொறுத்த வரைக்கும் பசுமாடுங்களுக்கு ரொம்ப ஃபேமஸானுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பசுமாடு இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா 60 ரூபா, 65 ரூபா இந்த ரேஞ்சு போகும். ஏன்னா ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான லெவலில் இருக்குது இந்த மாடுங்க. ஸோ நல்லா ஊட்டமாக இருந்துச்சுன்னா 40 ரூபா ஒரு மாடு, 30 40 ரூபாய்க்கு மேலே தாங்க வந்து மாடு. இது வந்து ஒரு கொஞ்சம் மீடியமாக இருக்கிறதுனால ஒரு 60 ரூபாலேருந்து ஒரு 65 70க்குள்ளே வந்து இந்த மாதிரி ஜோடி. இது வந்து ஜோடின்னு பார்த்திங்கன்னா இதில் ஏறும் ஓட்டிக்கலாங்க. ஸோ விவசாயத்துக்கு இந்த மாதிரி மாடுங்க தான் வந்து தேவைப்படும். நிறைய பேர் அதுக்காக தான் வந்து வாங்கிட்டும் போவாங்க. ஸோ பாருங்கள், நல்லா நல்லா இருக்குது கலரும், சூப்பராக இருக்குது கலருங்க. ஓகேஷா
எப்படி
எவ்வளோ
மலைக்கா? மலைக்காரு மலைக்கு தான் போகும் அது.
இந்த பார்த்தோன்னா 1 ரூபாய்க்கு மேலேயா ஜவ்வாது மலைக்கு தாங்க போகுதுங்க. நடு அண்ணா அதெல்லாம் நீ பயப்படாத என்னண்ணா, அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நடுப்பட்டு போதுங்க ஜவ்வாது மலை. தரமாக இருக்குது. விலை சொல்லக்கூடாதுன்னு வேறு சொல்லிட்டாங்க. அதனால தான் விலை சொல்கிறதில்ல. எப்படியும் கிட்டத்தட்ட 1 ரூபாய்க்கு அந்த ரேஞ்சில் தான் போயிருக்கோம். ஆனால் எவ்வளோனாங்களாம் சொல்ல முடியாது, அவங்க சொல்லவும் இல்லை ரேட்டு. பூபதி அண்ணா தாங்க அதே மாடு. பூபதி அண்ணாது இல்லை, வேற ஒருத்தர் கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரியே இருக்குது பாருங்கள், சேம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். பல்லுண்ணா அது ரெண்டு ரெண்டு பல்லு தாங்க. இதுவும் நல்லா தரமான நல்லா கூலி டைப்பில் இருக்குங்க. அருமையான மாடுங்க. காளைங்கெல்லாம் இன்றைக்கி வந்துன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காளைங்கெல்லாம் வந்து மட்றப்பள்ளியில் இன்றைக்கி சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து கிடச்சிருக்கும். இன்றைக்கி MATRAPALLI சந்தையை பொறுத்த வரைக்கும் நல்லா இதே போல் ஒரு 2 ஜோடி வந்துருக்குது. திருப்பதி அண்ணாவும் ஒரு ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காரு, அண்ணனும் ஒரு ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காரு.
எப்படி இருக்குது பாருங்கள் காளைங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கா, ஒரே மாதிரியே இருக்குங்க. பார்க்குற மாதிரி இருக்குது, ஒன்றா பார்த்த போல். சூப்பர் சூப்பர், அழகான ஜோடிங்க. இதுவும் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு இந்த மாதிரி ரேஞ்சில் தாங்க விலை முடியும். ஏன்னா நல்லா காளையில் வந்து நல்லா அந்த அளவுக்கு நல்லா ஊட்டமாகவும் தரமாகவும் இருக்குது. இதுதாங்க திருப்பதி அண்ணாவோட காளை. இப்போ பார்த்தோமே அது இல்லை, இது வேறு காளைகள். திருப்பதி அண்ணாவோட காளையாக இதுவும் பார்த்தீங்கன்னா ஜோடி எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. கலரும் வேறு லெவலில் இருக்குது, நல்லா அருமையான கலரு. பாருங்க. என்னண்ணா மக்களே, இந்த ஏரியாவில் இருக்கிறதெல்லாம் எல்லாம் கிடாரி கண்ணுங்க மக்களே. கிடாரி கண்ணு, காளைக்கண்ணு ஒன்று மட்டும் தான் இருக்குது. நம்ம ராமசாமி அண்ணா கொண்டு வந்திருக்காரு. ஓ கிடாரி.
வா காட்டு காட்டு எட்டு வீட்டியா அனுப்பு.
இதெல்லாம் பல்லுண்ணா?
ஆ ரெண்டே பல்லு.
ரெண்டே பல் தான்.
ஆமாம்,
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
தூக்கி காட்டு மாடு லைனில் போட்டோம்.
Super super.
ஆ ஈடு. ஆ
எங்கண்ணா நம்ம நல்லது பண்ணாலும் கெட்டதுக்கு திட்டுறதுக்குனே ஒரு குரூப் வருது.
ஆ அதான் அதான்.
ஆ திட்டுறதுக்குனே ஒரு குரூப் வருது.
ஆமாம்,
சரிண்ணா சரிண்ணா. எத்தனை எத்தனை வந்தீங்க?
ரெண்டு பல்லுண்ணா.
ஆ எத்தனை எத்தனை வந்தீங்க?
புரியல.
எத்தனை எத்தனை வந்தீங்க?
அது ரெண்டு எதனா கொண்டாந்து ஒரு கண்ணு மாடு ஒரு கெடியேரி.
எத்தனை எத்தனை வந்தீங்க? ரெண்டே ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? ஆ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
எவ்வளோ இது?
ஒரு கண்ணு மாடு, ஒரு கிடாரி, ரெண்டே ரெண்டு தான் கொண்டு வந்திருக்காரு. கிடாரிகள்லாம் அங்கே இருக்குது பார்த்தியா? கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி இந்த ஒயிட் கண்ணுக்குட்டி இங்கே ஒன்று இருக்கா, இந்த பக்கம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் கண்ணுக்குட்டிங்க, வளர்ப்புக்காக வாங்கி கட்டி வச்சுருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் சேல்ஸ் ஆன கண்ணுங்க. சூப்பரா நல்லா அருமையாக இருக்குது கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இங்கே இருக்குது பாருங்க, அதெல்லாம் வந்து கிடாரிங்க. மயிலலை. இங்கே ஒரு தரமான பசு மாடு, சரியான லென்த்துங்க, லென்த்தியாக இருக்குது பாருங்க, நல்ல லென்த்தியான மாடு. இப்போ நல்லா சூப்பரான லென்த்து.
ஏய் பாய்ச்சலுக்காக தெரியுதுப்பா அந்த மாடு. ஸோ கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருந்தது. Super super. இந்த பக்கம் நிறையா பசு மாடுங்க கண்ணுக்குட்டியெல்லாம் வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. அப்படியே போயிட்டு பார்ப்போம். எப்படின்னாலும் பிடிச்சின்னு போயினே இருந்தா.
ஒன்று
வாங்கிட்டீங்களா கொடுத்துட்டீங்களாண்ணா? வாங்கிட்டீங்களா கொடுத்தீங்களா? கொடுத்துட்டீங்க. எவ்வளோ? 25க்கு முடிச்சிருக்கேன். Super super. அப்படியே ஒட்டின்னு இல்லை, அப்படியே அப்படியே எங்கே பாருண்ணா, எங்கே பாருண்ணா, எங்கே பாருண்ணா. கண்ணுக்குட்டி 25,000 முடிஞ்சுக்குது. காலை கண்ணுக்குட்டி. Super super. இப்போ இதெல்லாம் கிடாரி கண்ணுக்குட்டிங்க, சின்ன சின்ன கண்ணுக்குட்டி. இங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்குது பாருங்க. எல்லாம் பொடையில. இது காளை கன்றுங்க. அழகாக இருக்கு மாடு.
அது விட்டுரு ஆட்டுரு, நீ வாங்கி போடலாம். நம்ம அது சும்மா ஏற்றி சொன்னதை கொடுக்குறான்றா வேணான்றார் அவர் கூப்பிட அவரு.
இங்கே பக்கம் ஏரியாவில் இருக்குது எல்லாமே வந்து சேல்ஸ் ஆன மாடுங்க தாங்க ஃபுல்லாக. அருமையான கண்ணுக்குட்டிலேருந்து எல்லாமே இந்த சேல்ஸ் ஆனது எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. இங்கே நிற்கிதுங்க பாரு, ஃபுல்லாக எல்லாம் சேல்ஸ் ஆனதுங்க கண்ணுக்குட்டிங்க. இதுவும் வளர்ப்பு கன்று தாங்க. பிள்ளைல இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. MATRAPALLI சந்தைங்க கிட்டத்தட்ட இப்போ ஒரு 8 மணி ஆகும்போது அவ்வளோ காலைங்க அப்படியே நிற்குது.
இல்லை, உன் நம்பர் என்கிட்ட அப்படியே பதிவு பண்ணிட்டு.
இல்லை இல்லை, உண்மை.
நீங்கள் இதிலே போடுறீங்களா? எடிட் பண்ணி
நிறைய வியாபாரி வருவாங்க. மாடு இல்லைனாலும் வியாபாரிங்க வந்து சந்தைக்கு வருவாங்க. இப்போ ஏன்னா கஸ்டமர் வந்தாங்க கேட்டாங்களா வாங்க தெரில அப்படின்னா வாங்கி கொடுப்பாங்க தரகுக்காக.
கொடுக்கவே மாட்டேன், மல்லு பண்ணி வாங்கிட்டு வந்தான் கம்யூனிட்டி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து சேல்ஸ் ஆகல, அப்படியே நிற்கிதுங்க காளைகள்லாம்.
போலாமா? வாதிக்குமா?
எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக இங்கே நிற்கிறது எல்லாமே ஃபுல்லாமே கிடேரிங்க, கிடாரி தான். இதெல்லாம் பாருங்கள், ஜோடி ஒரே மாதிரியே இருக்குது பாருங்கள். கிடாரி கலர் வந்து சூப்பர் கலர், அருமையான கிடாரிங்க. கிடாரிங்கெல்லாம் வாங்கினா ஒரு 25 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்குள்ளே வாங்கினீங்கன்னா நல்லா கிடாரிங்கெல்லாம் அருமையான கிடாரிங்கெல்லாம் வந்து கிடைக்கும். பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் கிடாரிங்க. கண்ணுக்குட்டிங்க, அந்த பக்கம் கண்ணுக்குட்டியெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி கண்ணுக்குட்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. நல்லா கண்ணுக்குட்டியும் கிடைக்கும், ஓரளவுக்கு சுமாரான கண்ணுக்குட்டியும் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கண்ணு மாடுகளை வேணும்னாலும் கிடைக்குதுங்க. கண்ணு மாடு வேணும்னாலும் MATRAPALLI சந்தையில் உங்களால் பார்க்கலாம். நிறைய கண்ணுங்க பாரு,
ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் புறா மாட்டோன்றா.
எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் கண்ணு மாடுங்க. Super super super. இன்னும் நிறையா இருக்குங்க அந்த பக்கம். அப்படியே முடிஞ்ச வரைக்கும் அப்படியே காமிக்கிறேன் எல்லாம் கண்ணுக்குட்டி எல்லாம். இதெல்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் சேல்ஸ் ஆகாமல் நிற்கிது இந்த மாடுங்க. நிறைய மாடு, பெரிய பெரிய நாட்டு மாடுங்கள்லாம்.
என்னண்ணா போதண்ணா என்ன வாங்கி கொடுப்பேன், என்ன வச்சு வைண்ணா, என்ன வச்சு வைன்றா.
MATRAPALLI இன்றைக்கி வந்து காளைங்க பசு மாடுங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து கிராஸுங்க. இங்கே நிற்கிதுங்க பாருங்களா, சுமாரான மாடுங்க. ரொம்ப நல்ல மாடுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சுமாரான மாடுங்க. வளர்க்கறதுக்காக வாங்கிட்டு போகலாம்.
ஏயா.
நல்லா இருக்கா? சூப்பராக நல்லா ஹைட்டு. ஆமாண்ணா. போட்டு போட்டேன், அன்னைக்கே போட்டேன்.
எஸ்கேஎஸ்ஆ என்னன்னா அது காரம் போலாமா?